ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்து முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் 12வது ராசியாக இருக்கக்கூடிய மீன ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே ஜூலை மாதம் 17ஆம் தேதி அன்று ஆடி மாதமானது பிறக்குது. இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக இருக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா உங்ககிட்ட முழுசாக ஷேர் பண்ண போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த மீன ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த டைமில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு ராசினருக்கும் அவர்களின் ராசி அதிபதியை பொறுத்து தான் தனித்துவமான குணத்தோடு இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் இந்த மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட அன்பர்களாக இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மீனராசிக்காரர்களின் சிறப்பான குணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு செயலுக்கும் அது கடினம் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. கடினமான விஷயமா இருந்தாலுமே அதில் வெற்றி பெறுவாங்க. செயல்களை செய்வதில் எப்பொழுதுமே வித்தியாசமாகவும் நல்ல புத்தி கூர்மையுடையதாகவும் இருப்பாங்க. தனக்கு தனக்கு என்று அனைத்தையும் எடுத்து வைக்கக்கூடிய அன்பர்களாகவும் இருப்பாங்க. மேலும் மீனராசிக்காரர்களிடம் அன்பு, பொறுமை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். எப்பொழுதுமே அவர்களின் வாழ்க்கையில வெற்றி நிலை அதிகமாக தான் இருக்கும். எப்பொழுதுமே இயற்கையை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவர்களை யார் நேசிக்கிறாரோ அவர்கள் இவரை நேசிப்பாங்க. நற்குணங்கள் அதிகமாக பெற்றிருக்கக்கூடிய ராசியும் இந்த meena rasi தான். இவர்கள் ரகசிய வாழ்க்கை பற்றி யோசிப்பது கிடையாது. இந்த ராசிக்காரங்க எப்பொழுதுமே யோசித்து எல்லா விஷயத்தையும் முடிவெடுப்பதில் சிறந்தவங்களாக இருப்பாங்க. மேலும் மேஷம், கடகம், சிம்மம், தனுசு ராசிக்காரர்கள் இவர்களுக்கு நண்பர்களாக இருப்பாங்க. ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம் ராசிக்காரர்களிடம் இவங்க கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட சிறப்பான குணங்கள் ஒன்று ஸ்பெஷலாக இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெரியவங்க, சின்னவங்க, ஏழை, பணக்காரன் அப்படின்னு எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் எல்லோருக்கிட்டையும் சமநிலையாகவே இவங்க வந்து காணப்படுவாங்க.
மேலும் மீன ராசிக்காரர்கள் நல்ல மனப்பக்குவத்தை இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்க யாரையும் நண்பர்களாக்கி கொள்கிறாரோ அவர்கள் மிக பாக்கியசாலி அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மீன ராசியின் ராசிநாதன் குரு அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு ராசியான தினம் வியாழக்கிழமை. வியாழக்கிழமை நாட்களில் எல்லா நாளுமே விசேஷமான நாளாக தான் உங்களுக்கு பார்க்கப்படுது. இவங்க ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை ராசியான நாட்களாக அமைகின்றன. இந்த ராசிக்காரர்களுக்கு புதன்கிழமை ராசி இல்லை. செவ்வாய்க்கிழமையில கொடுக்கல் வாங்கல் கூடாது, புதிய வேலையை துவங்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது என்னென்ன விதமான சிறப்பான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்ககிட்ட இந்த பதிவின் மூலிமா முழுசாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே மீன ராசி அன்பு நேயர்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் மீன ராசி அன்பர்கள் யாராவது இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் எஸ் அல்லது கரெக்ட் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மாத கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் குரு அர்த்தாஷ்டம குருவாக சஞ்சரிக்கிறார். ஏழரை சனியின் ஆதிக்கமும் நடைபெற்று கொண்டிருக்கு. எனவே இதனால் உங்களுக்கு என்ன விதமான விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்குங்க. வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம் வருவதற்கான அறிகுறிகள் தென்படும். உறவினர்கள் பகை உருவாகாமல் பார்த்து கொள்வது உங்கள் புத்திசாலித்தனமாக பார்க்கப்படுது. பணக்கவலை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு உங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி கொடுக்கும். மேலும் கடகராசிக்கு புதன் சென்றிருக்காரு. உங்கள் ராசிக்கு 4 மற்றும் 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் இந்த புதன். கேந்திராந்திர பத்திய தோஷம் பெற்ற கிரகம் அப்படிங்கிறதுனால பஞ்சமஸ்தானத்தில் அவர் சஞ்சரிக்கும் பொழுது பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வரும். சுபகாரிய பேச்சுக்கள் திடீரென முடிவாகலாம். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்துகள் நல்ல முடிவுக்கு வரும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளால் வேலை பளு கூடும். இருந்தாலுமே அதை ஏற்று சிறப்பாக செயல்படுத்தி பாராட்டுகளை பெற்று மகிழ்ச்சிகரமாக நீங்கள் இருப்பீங்க. ஒரு சிலருக்கு அயல் நாட்டிலிருந்து அழைப்பு வரக்கூடுங்க. பெற்றோர்களின் ஆதரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கக்கூடும். தொழிலை விரிவு செய்யும் முயற்சியில் ஆர்வம் அதிகமாக காட்டுவீங்க. மேலும் ரிஷபராசிக்கு சுக்கிரன் சென்றிருக்காரு. உங்கள் ராசிக்கு அதிபதி தான் இந்த சுக்கிரன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ராசிநாதன் குருவிற்கு பகை கிரகமான சுக்கிரன் என்பதால் உடன்பிறப்புகள் வழியே ஒரு சில பிரச்சனைகள் வந்து அலைமோதும். வியாபார போட்டிகள் அதிகரிக்கும். புதியவர்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைச்சிங்க அப்படின்னா அது நடைபெறாமல் மனக்கலக்கத்தை உருவாக்கக்கூடும். அதனால் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் நீங்களே செஞ்சுக்கோங்க. மற்றவங்களை நம்பி அந்த வேலையை ஒப்படைச்சிங்கன்னா ரொம்பவே பிரச்சனைகளை நீங்கள் மாட்டிக்குவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பார்த்து கவனமாக இருங்க. அதே சமயத்தில் அஷ்டாதிபதியாகவும் சுக்கிரன் வருவதால் இடமாற்றம், ஊர் மாற்றம், வீடு மாற்றம் கொன்றவை வரக்கூடுங்க.
விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் அதிகமாக காட்டுவீங்க. எதையும் திட்டமிட்டு செய்ய முடியாது. மேலும் மாதம் முழுவதுமே கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனியை சிம்ம ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பார்க்குறாரு. அதே நேரத்தில் குருவின் பார்வை சனி மீது பதியுது. எனவே இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, சுப செலவுகளை ஏற்படுத்தி கொண்டே வீண் செலவுகள் குறையக்கூடும். இல்லத்திற்கு தேவையான மின்சாதன பொருட்கள் மற்றும் விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. வீட்டு பராமரிப்பில் ஆர்வம் காட்டுவீங்க. வாகன மாற்றம் செய்யும் கூடிய யோசனை அப்படிங்கிறது தோன்றிக்கொண்டே இருக்கும். தொழிலை புதிய பங்குதாரர்கள் வந்து இணையலாங்க. தொழிலை இடமாற்றம் செய்யும் வாய்ப்புகளும் கிடைக்குங்க. மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய மீனராசி அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புதிய திருப்பங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு தடைகள் அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நினைச்சது ஒன்றாவும் அங்கே நடப்பது ஒன்றாவும் இருக்கக்கூடும். மேலும் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திடீரென மாற்றம் மனக்கலக்கத்தை ஏற்படுத்துங்க. கலைஞர்களுக்கு சந்தர்ப்பங்கள் அப்படிங்கிறது சாதகமாக இருக்கும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு அதிக முயற்சியின் பெயரில் வெற்றி கிடைக்கும். பெண்களுக்கு குடும்ப சுமை அப்படிங்கிறது உண்டாகுங்க. மேலும் உங்களுக்கு விரயங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். இந்த விரயங்களை நீங்கள் சுப விரயங்களை மாற்றிக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் எந்த பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய பக்குவத்தை இறைவன் உங்களுக்கு வழங்கியுள்ளது என்பது மறந்து விடாதீங்க. விடாமுயற்சியோடு துணிந்து இறங்கினீங்க அப்படின்னா எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுடைய பொருளாதாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். மாற்றவர்களோடு ஏற்றங்களும் வீடு தேடி வருங்க. சமுதாய அங்கீகாரம் கிடைக்கும். பொருளாதார நிலையில் இதுவரை கண்டிக்கப்படாத அளவிற்கு மிகப்பெரிய வளர்ச்சிகளை நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் குலதெய்வ வழிபாட்டில் அதிக ஆர்வம் காட்டுவீங்க. பூர்வீக தொடர்பான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். முடிந்து விட்டது என்று நினைத்த பிரச்சனை மீண்டும் தலை தூக்கலாம். அதனால் பார்த்து கவனமாயிருங்க. மேலும் விரயத்தை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டிய வருஷமாகவும் நாட்களாகவும் இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்கு. வெளிநாட்டு பயணத்தில் நிலவிய தடை தாமதங்கள் நீங்கும். தேவைக்கேற்ப வருமானம் இருந்தாலுமே வரவுக்கு மீறிய செலவுகள் அப்படிங்கிறது வந்து கொண்டே இருக்குங்க. பூர்வீகத்தை விட்டு வெளியேறுபவர்களுக்கு மீண்டும் சொந்த ஊர் செல்லும் எண்ணம் உதயமாகும். ஆரோக்கிய குறைபாடுகள் அகலுங்க. மேலும் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நிலை மாறி சாதாரண வைத்தியம் அப்படிங்கிறது உண்டாகக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை இந்த காலகட்டத்தில் பரிகாரமாக பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை அன்று அசைவ உணவை தவிர்த்து திருவண்ணாமலைக்கு கிரிவலம் சென்று வர வேண்டும். சனிக்கிழமை அன்று பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்கு கண் அறுவை சிகிச்சை செய்தவர்களுக்கும் தேவையான மருத்துவ உணவு வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இரண்டு விஷயத்தில் ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் தொடர்ச்சியாக செய்யுங்க. முக்கியமாக திருவண்ணாமலைக்கு கிரிவலம் அப்படி நீங்கள் போகிறீங்க அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கு போங்க. நல்ல விதமான சிறப்பான மாற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக அந்த திருவண்ணாமலையில் குடிகொண்டு இருக்கக்கூடிய அந்த அருணாச்சலேஸ்வரர் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு சென்று வாருங்க. முடிஞ்ச அளவுக்கு இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் உதவி செஞ்சீங்க அப்படின்னா பல மடங்கு நன்மை அப்படிங்கிறது அந்த கடவுள் உங்களுக்கு வாரி வழங்குவாங்க. ஸோ இந்த விஷயங்களும் தொடர்ச்சியாக பண்ணுங்கள். என்ன நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம மீன ராசி அன்பு நேயர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா வித தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் முழுசாக பார்க்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி.